யாழ் வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம். புதிதாக பதில் கடமையேற்ற யாழ்ப்பாண வலய கல்வி பணிப்பாளருக்கு எதிராக சிவசேனை அமைப்பினரால் இன்று ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண வலய கல்வி பணிப்பாளராக கடந்த வாரம் பொறுப்பேற்ற முதற் தினத்திலேயே வலய கல்வி பணிமனையில் இருந்த சைவ கடவுள்களின் திருவுருவப் படங்களை அகற்றிய கல்வி பணிப்பாளர் பிரெட்லி அவர்களை உடனடியாக யாழ் கல்வி வலயத்தில் இருந்து வெளியேற்றுமாறு கோரி இன்று வடமாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இந்து அமைப்புகள் சேர்ந்து போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். இந்து பாரம்பரிய மரபுகளை அழித்து சிவபூமியை கிறிஸ்தவ பூமி ஆக்காதே, தமிழர் கல்வி பண்பாட்டினை அழிக்காதே, வலய கல்வி பணிப்பாளரின் மதவெறி செயற்பாட்டினை கண்டிக்கின்றோம். உடலின் உயிரான சைவத்தினை அழிப்பது தமிழின அழிப்பே, தமிழ் மண்ணின் தமிழ் கடவுளை அகற்றும் துணிவின் பின்புலம் யார், தமிழின விரோதியே வலயத்தினை விட்டு போ என்ற வாசகங்கள் எழுதிய பதாதைகள் ஏந்தியும் கோஷமிட்டும் தமது எதிர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்தனர். இதில் இலங்கை சிவசேனை சிவத்தொண்டர் தலைவர் மறவன் புலவு சச்சிதானந்தம், சிவத்தொண்டர்கள் மற்றும் சமூக செயற்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கடந்த வாரம் பதிற்கடமையாக யாழ் வலய கல்வி பணிமனையில் வலய கல்வி பணிப்பாளராக கடமையேற்ற பிரெட்லி அவர்களால் அங்கு அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த இந்து கடவுள்களின் படங்கள் அகற்றப்பட்டு பின்பு வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மீண்டும் வைக்கப்படமை குறிப்பிடத்தக்கது.
தமிழின விரோதியே வலயத்தை விட்டு வெளியேறு.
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 ஊட்டாதே ஊட்டாதே மதவெறியை ஊட்டாதே.
ஊட்டாதே ஊட்டாதே மதவெறியை ஊட்டாதே.
ஊட்டாதே ஊட்டாதே மதவெறியை ஊட்டாதே.
ஊட்டாதே ஊட்டாதே மதவெறியை ஊட்டாதே.
கல்வி கட்டமைப்பை கிறிஸ்தவமயப்படுத்தாதே.
கல்வி கட்டமைப்பை கிறிஸ்தவமயப்படுத்தாதே.
கல்வி கட்டமைப்பை கிறிஸ்தவமயப்படுத்தாதே.
கல்வி கட்டமைப்பை கிறிஸ்தவமயப்படுத்தாதே.
இந்து தெய்வங்கள் உனக்கென்ன சாத்தான்களா? இந்து தெய்வங்கள் உனக்கென்ன சாத்தான்களா? இந்து தெய்வங்கள் உனக்கு
கொன்றவனே எங்களையும் கொல்லாதே.
சங்கிலியனை கொன்றவனே எங்களையும் கொல்லாதே.
சங்கிலியனை கொன்றவனே எங்களையும் கொல்லாதே.
சங்கிலியனை கொன்றவனே எங்களையும் கொல்லாதே. மதவெறியை ஊட்டாதே.
மதவெறியை ஊட்டாதே.
ஊட்டாதே ஊட்டாதே மதவெறியை ஊட்டாதே.
ஊட்டாதே ஊட்டாதே மதவெறியை ஊட்டாதே.
தூண்டாதே தூண்டாதே இனமத முரண்பாடு.
இலங்கையில் என்ன வத்திக்கான் ஆட்சியா?
இலங்கையில் என்ன வத்திக்கான் ஆட்சியா?
இலங்கையில் என்ன வத்திக்கான் ஆட்சியா?
இலங்கையில் என்ன வத்திக்கான் ஆட்சியா?
வத்திக்கான் ஆட்சியை இங்கே நடைமுறைப்படுத்தாதே.
வத்திக்கான் ஆட்சியை இங்கே நடைமுறைப்படுத்தாதே.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வலயப்பணிப்பாளரே வெளியேறு.
வலய பணிப்பாளரே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வலயப்பணிப்பாளரே வெளியேறு.
வலய பணிப்பாளரே வெளியேறு.
ஆளுநரே, ஆளுநரே.
ஆளுநரே, ஆளுநரே.
மதவெறி வலயப்பணிப்பாளரை மாற்று.
மத மதவரி.